ஐயப்பனோட சக்தி வாய்ந்த பத்து அவதாரங்கள். சுவாமி ஐயப்பன் சபரிகிரி வாசனாக பிரம்மச்சரிய விரதம் கொண்டிருந்தாலும் அவர் வெவ்வேறு அவதாரங்கள் எடுத்துள்ளதாக புராணங்கள் சொல்லுது. அப்படி ஐயப்பன் எடுத்த சக்தி வாய்ந்த அவதாரங்கள் என்னன்னா, ஆதிபூதநாதர் கிராம எல்லை காவல் தெய்வமாக அமர்ந்து பல மக்களால ஐயனார்னு அழைக்கப்பட்டு பஞ்சம் வரவிடாமல் மழை பெய்ய செய்து பசுமை நிலவ காரணமுடையவராக இவரை சொல்றாங்க. சம்மோகன சாஸ்தா பக்தர்களோட இல்லத்தை காத்து இல்லத்துல ஒற்றுமையை ஓங்க செய்பவர். கல்யாண வரத சாஸ்தா தடைப்பட்ட திருமணங்கள் நடைபெற அருள் புரிபவர். வேத சாஸ்தா கலைகளில் ஞானம் பெற உதவுபவர். ஞான சாஸ்தா கல்லால மரத்துக்கீழ் சீடர்களுடன் அமர்ந்து குரு பகவான் ஸ்தானத்தில் கல்வி அறிவை தருபவர். பிரம்ம சாஸ்தா புத்திர பாக்கியம் அருளும் வடிவமுடையவர். ஸ்ரீ தர்ம சாஸ்தா அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுபவர். மகா சாஸ்தா நம்மளோட வாழ்க்கையில முன்னேற்றத்தை அருள்பவர். வீர சாஸ்தா ஆபத்தில் இருக்கும் பக்தரை புலி மீது ஏறி வந்து தீயவர்களை அழித்து பக்தரை காக்கக்கூடியவர். கடைசியாக கலியுக வரதன் நான்கு யுகங்களிலும் தொடரும் தெய்வ அவதாரம் சுவாமி ஐயப்பனோட அவதாரம்னு பல புராணங்கள் சொல்லுது. இந்த கலியுகத்தில் விரதமிருந்து இருமுடி கட்டி வரும் பக்தர்களை காக்கும் கடவுளாக கலியுக வரதனாக விளங்கும் வடிவம் தான் சபரிகிரிவாசனின் இந்த எழில் வடிவம்.